அதாவது வெளியூர்லலாம் ஒரு 10 நாள் மழை பெஞ்சாதான் அந்த ரோடு பேர்ந்துட்டு வர்றது, அடுத்தது டிராஃபிக்கு ஜாம் ஆகிறது, அடுத்தது ஆங்காங்கே தண்ணீர் நிற்கிறது, இதெல்லாம் வெளி ஊரில். ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் 4000 கோடி வாங்கி கூட இன்னும் அது சீரமைக்கலைன்றது தான் பெரிய வருத்தமான ஒரு காரியமாக இருக்கின்றது. இப்போ உங்கள் இடத்துக்கு நான் வரத்துக்கு 1.5 மணி நேரம் ஆச்சு. எல்லா வாகனமே அந்த பள்ளத்தில் விட்டு ஏற்றணுன்றது கொஞ்சம் சிந்தனை பண்ணி தான் ஏற்றுவாங்க. காரணம் என்னென்னா, அது சாதாரண பள்ளம் நம்ம நினச்சிட்டா பிரச்சனையே கிடையாது. ஏன்னா இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து இந்த மழைக்கால வடிகால்னு சொல்லிட்டு வெள்ளம் நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, திறந்தே விட்டுறாங்க. தண்ணீர் போகக்கூடிய அந்த வடிகால் இடத்த திறந்து விட்டுறாங்க. போய் டயர் உள்ளே போய் மாட்டிச்சுன்னா கஷ்டம். அடுத்து அந்த தண்ணி உண்மைக்கு சாதாரண சின்ன பள்ளம் தண்ணியால் அதிகமான இருக்கிறதான்ற ஒரு பயம். அதனால் ரொம்ப வருத்தமான காரியம் என்னென்னா, மத்திய அரசு 4000 கோடி இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த இதற்காகவே மழைக்கால காலத்திற்காகவே இந்த எல்லாத்தையும் சீரமைப்பதற்காக கொடுத்த அந்த பணத்தை எந்த வகையில் எவ்வளவு செலவு பண்ணாங்க? இப்போ என்னுடைய அபிப்பிராயத்தில் நான் என்ன நினைக்கிறேன், 400 கோடி செலவு பண்ணிட்டு மிச்சம் காசை பாக்கெட்டில் போட்டாங்க நான் நினைக்கிறேன். இது நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் மட்டும் சொல்லலை.
சார், சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படியும் வந்து கால்குலேஷன்லாம் பார்ப்பாங்களா சார்? நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க, ஏது பண்ணியிருக்கீங்கன்னு?
அதாவதுங்க, இப்போது ப்ராஜெக்டுன்னு எல்லா இடத்துலையும் இருக்குது. இது ஒரு ப்ராஜெக்ட் தான். இந்த ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா நிறைய செலவு செய்த மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் போய் தோண்டி எடுத்து ஒவ்வொன்றா நீங்கள் எங்கே இவ்வளோ சொல்லியிருக்கிறீங்களா, இது எங்கே செய்தீங்க, இது சொல்லியிருக்கீங்க, இவ்வளோ செய்தீங்க அப்படின்னு நம்ம கேட்க ஆரம்பிச்சோன்னு வச்சுங்க, அதுக்கு 2 வருஷம் ஆயிரும்.
ம். அப்படி. ஓ.
முதல் காரியம். ஏன்னா 4000 கோடி கணக்கு கொடுக்கணும் Tamilnadu முழுக்க. இப்போ Tamilnadu முழுக்க சீரமைக்க சொல்லி தான் இது கொடுக்கப்பட்ட ஒரு பணம். இப்போ Tamilnadu முழுக்க இந்த குழு போய் சென்று அதை சரியானபடி செய்யணும். அடுத்தது இந்த குழு ஒருவேளை பரிசோதிக்கும் பொழுது குழுவில் வர்றவங்களுக்கும் இவங்க ஏதாவது ஒரு கோடியை கொடுத்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. அதுவும் வேறு இருக்குது. இதெல்லாம் ஜாக்கிரதையாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கும். அதனால் இந்த ஏன் இன்னும் சென்னை மாநகரத்தில் ஏன் இது சீரமைக்காமல் இருக்கிறாங்கன்ற ஒன்றுமே புரியல. ஏன்னா ஏற்கனவே போன வருஷத்துலேருந்து ஆரம்பித்தாங்க மழைநீர் வடிகால் கட்டுவதற்கும். இதனால் பல இடங்களில் அங்கேயும் அங்கங்கே பள்ளங்கள் இன்னும் நிறைய இருக்குது. நேற்று கூட ஒரு காணொலியில் நான் பார்த்தேன், துரைப்பாக்கம் ரோடு முழுக்க தண்ணியாக இருக்குது.
ம்.
ஒரு நாள் மழையிலே இந்த மாதிரி நிலைமைன்னா இப்போ இன்னும் வரும் நாட்களிலே இன்னும் அதிகமான மழை இருக்க போகுதுன்னு வானிலை ஆராய்ச்சியாளர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இவங்க என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்னு நமக்கு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
இல்லையே சார், ஆனால் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்லும்போது ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, 20 சென்டிமீட்டர் மழை பெஞ்சாலுமே வந்து தண்ணீர் எங்கேயுமே தேங்காத அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்கிறாரு சார். ஆனால் அவர்
ஆனால் 20 சென்டிமீட்டர் இப்போ மழை பெய்யலையே, அது பெஞ்சா ஒருவேளை தண்ணி நிற்காமல் இருக்கும். இப்போ பெஞ்சதெல்லாம் குறையாக தானே பெஞ்சிருக்குது.
ஓ.
அவர் சொல்கிறது நியாயம் தாங்க, அது தவறாக சொல்ல. 20 சென்டிமீட்டர் பெஞ்சா மழை நீர் நிற்காது, ஏன்னா அது நிரம்பினா அது ஓடிடுது.
ம்.
கொஞ்சமாக பெய்யும்போது நிற்கிது இல்லை தண்ணி. அவர் சொல்கிறது நியாயமான, ஏன்னா சுகாதார அமைச்சர்ல அவர் கரெக்டாக தான் சொல்லுவார் எல்லாம்.
ம்.
அதனால தான் சொன்னார் அவர், மழை பெய்தாலும் மருத்துவமனைக்குள்ளாக தண்ணீர் வராதபடிக்கு நாங்கள் பாதுகாத்து கொள்வோம் அப்படின்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் தண்ணீர் வந்திருக்கு, அதான் அர்த்தம். நல்லா ஒரு சின்ன பிள்ளை கூட புரிஞ்சுக்கணும். அது இது வரைக்கும் தண்ணி வந்துச்சு, இந்த வருஷம் தண்ணி வராதபடி நாங்கள் பார்த்துக்கிறோம். ஆனால் எங்கே தண்ணி வரலன்னு சொல்ல, ஒருவேளை மருத்துவமனையில் வர்ற குழாயில் தண்ணி வராமல் இருக்குமா, அல்லது அந்த டாய்லெட்டில் தண்ணி வராமல் இருக்குமா? ஏன்னா மருத்துவமனையில் டாய்லெட்டாக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு, அதில் தண்ணி வராமல் இருக்குமா, எதில் தண்ணி வராமல் இருக்குமா சரியாக அவர் சொல்லவே இல்லை. அதனால் கொஞ்சம் அதே நீங்கள் கேட்டு கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும் எனக்கு.
சார், அதே மாதிரி இப்போ Udhyanidhi ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப தீவிரமாக இறங்கி களப்பணியில் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து தண்ணி தேங்கி இருக்குது, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்குன்ற மாதிரி ரொம்ப இறங்கி வேலை செய்கிற அளவுக்கு இருக்காரு சார். இருந்தாலுமே அவரையுமே வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்களே, எதனால்?
இல்லை, அவர் இறங்கி வேலை செய்கிறதுன்றது நல்லது தான். ஆனால் எப்படி வேலை செய்கிறாருன்னு யோசிக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அதாவது களப்பணின்றது சும்மா போய் நின்று பார்த்து நானும் வந்துட்டேன், ஓ இங்கே அப்படியா பிரச்சனையா, அப்படியா, சரி செய்திடலாம் அப்படின்னு சொல்கிறது யார் வேணால் சொல்லிட்டு போகலாம்.
ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக பண்ணுறதா சொல்கிறாங்க.
ஓ ஒரு சின்ன பிள்ளை கூட என்ன பண்ணுது, ஒரு 5 வயசு பிள்ளை அப்படியே நிற்குது, பார்க்குது, வெள்ளம் ஓடுறதை பார்க்குது, அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறத பார்க்குது, இது பிரச்சனையாக இருக்குது, அது யாராவது சரி செய்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டான், சின்ன பிள்ளை கூட போயிடும். அந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. பாவம் தம்பி Udhyanidhi வந்து அனுபவம் பத்தாது.
இருந்தாலுமே எல்லாருமே பேட்டி கொடுக்குறது என்ன, மேயர் பிரியா அவர்களாகட்டும், கே நேயர் அவர்களாகட்டும், 90% முடிஞ்சுது, 95% முடிஞ்சுது, 98% முடிஞ்சுது அப்படின்ட்டு. ஆனால் எங்கே பார்த்தாலுமே இன்னும் பள்ளம் தோண்டி வச்சிருக்கிறதாவே சார் நம்மளை பார்க்க முடியுது அவங்கள.
நீங்கள் அவங்கள கேள்வி கேட்டிங்களா, என்ன இது 90% முடிஞ்சது 95% முடிஞ்சுன்னு கேள்வி கேட்டிங்களா? அதாவது 90% பணம் எங்கள் பாக்கெட்டில் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க, 95% பாக்கெட்டில் பணம் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க, இன்னும் 5% தான் உங்களுக்கு நாங்கள் வச்சுருக்கிறோம், மிச்சம்லாம் நாங்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் எது 90% முடிஞ்சுன்னு கேட்கணும்.
மழைநீர் வடிகால் தானா சார்?
நீங்கள் வந்து அவங்க சொன்னது கரெக்டு, நீங்கள் புரிஞ்சுக்கிறது தான் தப்பு. 90% விழுக்காடு முடிஞ்சிடுச்சுன்னா நாங்கள் எடுக்க வேண்டிய 90% எடுத்துட்டோம், நாங்கள் மிச்சம் 10 விழுக்காடு இருக்குது, அதை நாங்கள் செய்தர்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேயர் சிறப்பான மேயர், அவங்க கரெக்டாக தான் சொல்லுவாங்க.
ஓகே சார், நீங்கள் வந்து அதிமுக பீரியடையும் பார்த்துருப்பீங்க, இப்போ திமுக பீரியடையும் பார்த்துருப்பீங்க. அதாவது சேகர்பாபு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் மழை சம்பந்தமான விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதியே கிடையாது, அவர் டைமில் வந்து அவர் வெளியே கூட வந்தது கிடையாது, ஆனால் எங்கள் தலைவர்கள் எல்லாருமே கீழே இறங்கி வேலை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு சார் அவர்.
இப்போ சேகர் பாபு எங்கே இருந்தார் இதுக்கு முன்னாடி? எந்த கட்சியில் இருந்தார் சேகர் பாபு?
அப்படி சொல்கிறீங்களா சார்? அதிமுக தான் சார் இருந்தார் அவர்.
அதிமுக இருந்தார். ஏன் அவருக்கு தெரியாது? அவர் அதிமுக இருக்கும்போது இதெல்லாம் நடக்கலையோ?
ம்
இப்போ இவர் திமுக வந்தோன்னே அதிமுக சரியில்லைன்றாரு, முந்தைய அதிமுக இருந்து திமுக சரியில்லைன்னு சொன்னார். நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க, பழைய இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து பாருங்க அவருடைய பேச்செல்லாம். திமுக பயங்கரமாக வசப்பாடி இருப்பார். இப்போ திமுகவில் வந்தோடனே அதிமுக வசப்பாடுறாரு. இது அரசியல் தந்திரங்கள், தான் சம்பாதிக்கிறதுக்காக ஆளுங்கட்சி பக்கம் வந்துடணும். இப்போ அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரப்போகுது 2026. தானா சேகர் பாபு அங்கே வந்துடுவார்.
ம்
அங்கே வந்துட்டு திருப்பி இது இந்து அறநிலையத்துறை அமைச்சகம் எனக்கு கொடுத்துருங்க, நான் சரியாக நடத்துறேன்னு சொல்லுவார்.
ம்
பாருங்க நடக்குதா இல்லையா பாருங்க. இவர் செந்தில் பாலாஜின்னு திரும்ப வந்துடுவாங்க. அண்ணே நம்மெல்லாம் ஒன்றா தானே இருந்தோம், நம்ம ஒன்றாவே இருப்போம், சில காலம் பிரிந்து இருந்தோம், அதனால திரும்ப நம்ம எல்லாம் ஒன்றாவே அரவணைத்து நம்ம ஒன்றாக போகலாம் அப்படின்னு சொல்லி இதே எடப்பாடி காலில் வந்து விழுவாங்க.
ம்
ஏன்னா இவங்களுக்கு காலில் விழுந்து பழக்கம் இல்லை.
ம்
இவங்களுக்கு இதெல்லாம் ஒரு சகஜம், இதெல்லாம் ஒரு பெரிய காரியமே கிடையாது. காலில் விழனா அவங்க காலை வாரி விடணும், இதுதான் அவங்களுடைய சிந்தனையே. அதனால் தாராளமாக காலில் விழுவாங்க. அருமையான சகோதரன் எடப்பாடி பழனிசாமி வந்து இவங்களை விட கொஞ்சம் அறிவு உள்ளவர். அவருக்கும் தெரியும். அவர் சரியாக காய் நகர்த்திட்டு வந்துக்கிட்டு இருக்கிறார். என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா சேகர் பாபுவை திட்டவே மாட்டார், கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
செந்தில் பாலாஜி அவர் திட்ட மாட்டார். ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், இவங்கெல்லாம் இந்த பச்சைவந்தி மாதிரி இங்கேருந்து அங்கே ஓடுவாங்க, அங்கேருந்து இங்கே வருவாங்க. அப்படி அந்த நிலைக்குள்ளே வரும்பொழுது அருமையான எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாம் பாராட்டணும். நான் எப்பவும் சொல்லுவேன், அவர் கொடுக்கப்பட்ட காலம் 3 வருஷம், 3 வருஷத்துல 2 வருஷம் கொரோனாவில் போயிடுச்சு.
ம்
ஒரு வருஷம் தான் அவருக்கு ஆளுமை செய்யும்படியான ஒரு காரியம் கிடைச்சிது. அந்த ஒரு வருஷத்தில் நிர்வாகத்தை சீரமைக்கிறதுக்கே சரியாக போச்சு. மக்களுக்கு எதுவும் சேவை செய்வதற்கு அவருக்கு தருணம் கொடுக்கப்படவில்லை. இன்னும் வருகிற 2026 அவருக்கு தருணம் கொடுத்தால் நிச்சயமாக இது மக்கள் ஆட்சியாக இருக்கும் என்பதில் சந்தேகமே கிடையாது.
ம் ஓகே சார். ஆனால் இப்போ திருமாவளவன் சொல்லும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக வந்து Tamilnadu டில் ரெண்டாவது இடத்துக்கு வரதுக்கான முயற்சிகள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு, பாருங்களேன், அதிமுக வந்து கவிழ்த்துட்டு பாஜக ரெண்டாவது இடம் வந்துரும் பாருங்களேன் அப்படின்ற போது இந்த தருணத்தில் அவர் ஏன் சார் பேசணும்? திருமாவளவன் திமுகவா சார்?
அப்போ முதலிடம் எது வருதான்?
திமுக அண்ட் கூட்டணி.
அப்படியா? அப்ப ஏன் திமுக இவர் திட்டுறாரு?
எப்போ சார்?
பல நேரங்களில் திமுக திட்ட ஆரம்பிச்சிட்டாரு இவர்.
ம்
கடந்த ஒரு 3-4 மாசமாவே திமுகலேயே கூட்டணியில இருந்துகிட்டே அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரே. நீங்க கவனிச்சிங்களா? கவனிக்கலையா அதெல்லாம்?
அது கரெக்ட் தான் சார். பட் தவறுகள் செஞ்சால் சுட்டி காட்டணும் இல்லையா சார் கூட்டணியில்?
ஒருவேளை இவர் முன்னாடி வந்துடுவார்னு சொல்றாரோ? இவர் முதன்மையா வந்துட்டு பிற்பாடு பாஜக ரெண்டாவதுல வரும்னு இவர் சொல்றாரோ? இல்லை, அப்படி இருக்கும். திமுகவை நினைச்சு சொல்லியிருக்க மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் திமுக வந்து வீட்டுக்கு போயிடணும் அவருக்கே தெரியும். ஏன்னா இவர் அதுக்காக தானே சில காரியங்கள்லாம் செய்துட்டு இருக்கிறாரு.
ம்
ஏர்போர்ட் மூர்த்தியை அடிக்கிறாரு அவங்க ஆளுங்களை வச்சு. அப்புறம் ஹைகோர்ட் எதிர்க்க நான் அவங்கள வச்சு ஒரு அட்வொகேட்டை போட்டு அடிக்கிறாரு. என்ன ஸோ திமுக பேரை கெடுப்பதற்காக தான் இந்த வேலைலாம் செய்துட்டு இருக்கிறாரு இவர். வேற ஒன்றுமே இல்லையே.
ம்
ரொம்ப அருமையான கூட்டணி இது. ரொம்ப அழகா, அதாவது கூட இருந்து கழுத்தறுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, வழங்குதா? வெளியில இருக்க நம்ம வீட்டுக்குள்ள வர வேணாம்.
ம்.
என் பைபிள்ல சொல்லிருக்கு, உன் வீட்டாரே உன் சத்துருக்கள். உன் வீட்டில் உள்ளவன் தான் உனக்கு எதிரியா இருப்பான், வெளியில உள்ளவனுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ எங்கே இவனை கவுத்தா, எப்படி இவனை அடிச்சா இவன் கீழே விழுவான்னு யாரு கூட இருக்கவன் தான் தெரியும், வெளியில இருக்க எதிராளிக்கு தெரியாது. ஆனால் அருமையான கூட்டணியில் இருக்கிற அருமையான தொல் திருமாவளவன் ரொம்ப அழகா திமுகவை அழகாக நெருக்கடி கொடுக்கிறாரு. நெருக்கடி கொடுத்து மக்களுக்கு முன்பதாக திமுக கூட்டணி சரியில்லை என்பதை ரொம்ப சிறப்பாக அந்த செயலை செய்துட்டு இருக்கிறார். உண்மையாக அவரை பாராட்டுறேன் நான். அருமையான திட்டம் அவர் செய்துட்டு இருக்கிறார். வெகுவாக அவரை பாராட்டுறேன்.